மிதுன ராசி நேயர்களை, எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த சனி வக்கரகதியெல்லாம் எப்படி இருக்கும்? அதாவது எச்சரிக்கையுடன் பேசவும், ஒரே வார்த்தை, எச்சரிக்கையுடன் பேசலாம். எதுக்காக சொல்றோம்? எதுக்காக இந்த பொது பலன்கள் இப்படியெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கணும், எதுக்காக சொல்றோம்? இது இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லது, உங்களுக்கு நல்லது. நீங்கள் இதை கேட்குறீங்கன்னு சொன்னால் you are a lucky person. Oh, so நம்ம ராசி பற்றி நம்ம தெரிஞ்சுருக்கோம், நம்ம இதுக்கப்புறம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு. தொழில் விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது, தொழில் அப்படின்னு எடுத்துக்கும்போது நல்ல லாபஸ்தானம் ஓரளவுக்கு கொஞ்சம் பணம்லாம் ஓரளவுக்கு வரும். சமயோஜித புத்தியோடு நடந்து கொண்டால் தொழில் அபிவிருத்தியாக இருக்கும். தொழிலை கொண்டு நிறைய போட்டு காசெல்லாம் போட்டு நிறைய முடக்கிடக்கூடாது. பார்த்து ப்ராசஸ் இல்லாமல் இருந்துட்டு இருக்கும். சீக்கிரமாக ப்ராசஸ் பண்ணணும்னு நினச்ச முடியாது, கொஞ்சம் லேட்டாக தான் சில விஷயங்கள் ப்ராசஸ் ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் எந்த கோவிலுக்கு போனால் உங்களுக்கு ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கும், நீங்கள் என்ன மாதிரியான சில விஷயங்கள் செய்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்தில் நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி, வக்ரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்ரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வக்ரகதி எப்படி இருக்கும்? 12 ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? வக்ரகதி நமக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால் சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு.
நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமாக இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெறிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம். சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு 3 மாதம் இருக்குது, 2 மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது அது செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படிலாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார், அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்னுவாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் 12 ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா மிதுன ராசி நேயர்களை எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த சனி வக்கரகதியெல்லாம் எப்படி இருக்கும்? அதாவது எச்சரிக்கையுடன் பேசவும், ஒரே வார்த்தை, எச்சரிக்கையுடன் பேசவும். போராட்டம் அதிகமாக இருக்கும். ரொம்ப கவனத்தோட செயல்பாடுகள் இருக்க வேண்டும். ஏற்கனவே உங்களை உபயராசி, குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது வந்து குழப்பங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறதுன்றது வந்து இன்னொன்று என்னென்னா, உங்களால் ஒரு முடிவு எடுக்கிறது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டபுள் மைண்டட் பர்சன் நீங்கள் எல்லாருமே. இப்படியா அப்படியா அப்படியா இப்படியா, தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி போட்டு சரியாக செய்கிறவனையும் செய்ய விடாமல் பண்ணி சில குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி. இதில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிலாம் பயங்கரம், ரொம்ப கஷ்டம், அவங்களாம் ரொம்ப சிரமம்.
ரொம்ப இன்றைக்கும் சில சிரமங்கள் இருக்குன்னு அவங்களுக்குலாம் அதிகமாக இருக்குது. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு அனுசரணை இருக்காது. அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்க, கூட பிறந்த ஒரு அனுசரணை இருக்காது, ஒரு ஒத்துமை இருக்காது, சண்டை பிரச்சனை. உடன் பிறந்தோர்கள் அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன இந்த வக்கரகதினால குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியின்மை அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்காது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு ஏதாவது இந்த வக்கரகதி முடிகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வெளியில இருந்தால் கூட நிம்மதியாக இருந்தா நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வந்துட்டு இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் மட்டும் சனி டபுள் காட்டு போட்டு படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கே, நமக்கு தான் இப்படி தோணுதா, மற்ற ராசிக்கு இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு சில பேருக்கு தோணும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வேலை விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரியுடன் மன வருத்தம் ஏற்படும். அவனா சவனேன்னு இருந்தால் கூட நீங்களா போய் அவங்ககிட்ட ஏதாவது பேசி தேவையில்லாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி அவன் உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். மேல் அதிகாரிகளோட மன வருத்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடியது. வேலை செய்கிற இடத்துல ஒரு நார்மலாக செய்ய முடியும். ஆனால் ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் வேலை செய்கிறத இடத்த பார்த்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறாமை இருக்கும். எப்படியாவது உங்களை அந்த இடத்துலேருந்து நகர்த்தி தான் அந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறவன்லாம் இருப்பான். ஸோ நிறைய முதலாளிகிட்ட விசுவாசமாக இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிலாம் உள்ளே வரவன்லாம் இருக்கான். ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக வேலை விஷயத்தில் நீங்கள் you must be very careful, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம், எதுக்காக இந்த பொது பலன்கள் இப்படியெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கணும், எதுக்காக சொல்கிறோம்? இது இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லது, உங்களுக்கு நல்லது. நீங்கள் இதை கேட்குறீங்கன்னு சொன்னால் you are a lucky person. Oh, so நம்ம ராசி பற்றி நம்ம தெரிஞ்சுருக்கோம், நம்ம இதுக்கப்புறம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. தொழில் விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது, தொழில் அப்படின்னு எடுத்துக்கும்போது நல்ல லாபஸ்தானம் ஓரளவுக்கு கொஞ்சம் பணம்லாம் ஓரளவுக்கு வரும். சமயோஜித புத்தியோடு நடந்து கொண்டால் தொழில் அபிவிருத்தியாக இருக்கும். தொழிலை கொண்டு நிறைய போட்டு காசெல்லாம் போட்டு நிறைய முடக்கிடக்கூடாது, பார்த்து செய்யுங்க. அதற்கு அடுத்ததாக உங்களுடைய இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி சில பேருக்குள்ள இந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு மேரேஜ் ஒத்து போகவே போகாதுங்க. கல்யாணம் ஆயிடுத்துனால விவாகரத்து பிரச்சனைங்க சில பேருக்கு ஒத்தே போகாது, திருமண வாழ்க்கையே ஒத்து போகாது. ஜன்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி they feel very stress in life, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் ரொம்ப பொசசிவ்னஸாக இருக்காங்க சார் அப்படின்னுவோம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அன்பின் காரணமாக அது ஒரு அன்பே வந்து பார்த்தீங்கன்னா பிரியக்கூடிய அளவுக்குலாம் இருக்கும். சில பேருக்கு அந்த மாதிரியான பல பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது படிப்பு சம்பந்தமான மாணவ மாணவிகளுக்கு படிப்பு இந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லும்போது மந்தப்படுத்தும். சில நேரத்தில் படிக்க விடாது, மந்தப்படுத்தும். டிசப்பாயின்மெண்ட்ஸ் நிறையா இருக்கும், மார்க்ஸ் குறைவாக வரும். நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற கான்சன்ட்ரேட் பத்தாது, இன்னும் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணணும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதிய விஷயத்தில் தலையிடுறத ஜாக்கிரதையாக இருங்க. புதிய விஷயத்தில் தலையிடுறது, புதிய ஆண் நண்பர்கள், புதிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு நல்லது. நீங்கள் சிறப்பாக வாழ்க்கையில் இருக்கணுமா, எப்படி இருக்கு, ஒரு கை நீட்டினே எவ்வளோ தூரமோ அந்த தூரத்தை மெயின்டைன் பண்ணி லைஃப்பில் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா லைஃப் நல்லபடியாக போகும்.
ஆண் நண்பர்களை ரொம்ப நம்ப வேண்டாம், கவனமாக இருங்க. அடுத்ததாக கடன் சம்பந்தப்பட்டது மிதுன ராசிக்கு அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு இடம் மாறி சங்கடப்படுவாங்க, சில பேர் பூர்வீகத்தை இடத்த விட்டு இடம் மாறி சம்பாதிப்பாங்க, சில பேர் வேலையை விட்டு ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு ஜாயின் பண்ணி அங்கே சிரமப்படுறவங்களாம் இருக்காங்க. இதனால் கடன் பிரச்சனைகள், அதாவது தன்னோட கமிட்மெண்ட்ஸுக்கு மீறிய செலவுகள்லாம் நிறையா வரும். ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் செய்யணும். ரொம்ப யோசித்து பிளான் பண்ணி பண்ணுங்கள். பட்ஜெட் லைஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணுங்கள். அதே போல் நிலம் சம்பந்தமான விஷயங்கள், நிலத்தகராறு, நில சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். எப்படி பேசி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க. அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் நார்மலாக பண்ணிட்டு போனீங்கன்னா சொந்த தொழில் லாபம் தரக்கூடியதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்யுங்க. பணம் இன்வெஸ்ட் பண்ணும்போதெல்லாம் இப்போ இந்த ட்ரேடிங்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. லவ் மேரேஜு, இந்த காதல், இந்த நான் காதல் திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் காதல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் வரும். காதல் அப்படின்னும் போது என்ன இந்த இதில் நிறையா பார்க்குறோம். இந்த நம்மளுடைய சொசைட்டியில் நம்ம நிறையா லவ் விஷயங்களை நம்ம நிறையா பார்க்குறோம். அதனால் இது நமக்கு நல்லதா, இது நம்மளுடைய ப்ரொசீட் பண்ணால் நம்ம லைஃப் நல்லா இருக்குமா, ஊர்ஜிதப்படுத்திட்டு அப்புறமா எதுவாக இருந்தாலும் பண்ணணும். அதே போல் மேரிட் லைஃப் எல்லாருக்குமே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். டிவோர்ஸ் சம்மந்தமானது திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு கொஸ்டின் மார்க் தாங்க. அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஜட்ஜு கூட கொடுத்துருவார் போல இருக்கு. மற்ற விஷயங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரமாக நடக்க மாட்டேங்குதுங்கிற வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது. அந்த டிவோர்ஸுங்கிறது அந்த அளவுக்கு சில விஷயங்கள் போயின்னு இருக்கு. அதே போல் விவசாயம் சம்மந்தப்பட்டது ஓரளவுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க வேலைகள் எல்லாமே நிலுவையில் இருக்கும். எல்லாமே எதுவுமே ப்ராசஸ் இல்லாமல் இருந்துன்னு இருக்கும். சீக்கிரமாக ப்ராசஸ் பண்ணணும்னு நினச்ச முடியாது, கொஞ்சம் லேட்டாக தான் சில விஷயங்கள் ப்ராசஸ் ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் எந்த கோவிலுக்கு போனால் உங்களுக்கு ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கும், நீங்கள் என்ன மாதிரியான சில விஷயங்கள் செய்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மன அழுத்தம், தூக்கமின்மை அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். மன அழுத்தம், தூக்கமின்மை அதிகமாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் மன அழுத்தம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி இருக்கும்னு, இப்போ ஏற்கனவே நடந்த சில விஷயங்களை எல்லாம் மனசுலேயே போட்டு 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 ரொம்ப குழப்பிண்டு, என்ன நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வெளியில் சிரிச்சுண்டு உள்ளுக்குள்ளே அழுதுண்டு இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருந்துருக்கு. தூக்கமின்மை, படுத்தா தூக்கம் வராது, லேட்டாக எழுந்திருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் திருக்கொள்ளிக்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது, திருவாரூர் பக்கத்தில் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் பிரார்த்தனை பண்ணுங்கள். அவ்வளோ தூரம் போக முடியாதவரும் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயத்திற்கு போய் நல்லெண்ணெய் கொடுத்து, கருப்பு வஸ்திரம் கொடுத்து, தேங்காய் வெத்தலை பாக்கு பழம், வன்னி இலை, வில்வ இலையினால நீங்கள் கருங்குவளை மலர் இதனால் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மிதுன ராசிக்கு சிறப்பாக இருக்கும்.
இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது பண்ணுங்க. சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம 12 ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள்னு சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது 100% உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம். ஒரு 80% எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்து போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.